வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மிக மிக சக்தி வாய்ந்த இந்த இருவரால் உங்களுக்கு அடுத்த 7 நாட்களில் இவை கிடைத்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியன் புதன், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும், அந்த வகையில கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் நீங்கள் எதிலும் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டுங்க. மூன்றில் உள்ள கேது உங்களுக்கு நன்மை அளிப்பார் என்றாலும் கூட ராசியில் பஞ்சமாதிபதி மற்றும் ஜீவனாதிபதி செவ்வாய் நீச்ச நிலையில் இருப்பதை கவனத்தில் கொண்டு புதிய முயற்சிகள் எதிலும் இப்போது செய்யாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அஷ்டம சனி மற்றும் குரு வக்ரம் இவைகள் எல்லாம் பலவிதமான சிக்கலை ஏற்படுத்தும் என்பதால் எதிலும் முன்னெச்சரிக்கையும் சுமூகமான அணுகுமுறையும் தேவைங்க. அதே போல் நிதானம் இருந்தால் போதுங்க, எல்லாவற்றையும் சமாளித்து விடலாங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு அமர்ந்து 5ஆம் இடத்தை பார்ப்பதால பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்ட தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அஷ்டமத்தி சனி வக்ர நிவர்த்தியாகி வலுவடைந்திருக்குதுங்க. எனவே எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென விரயங்கள் வந்து ஆட்கொள்ளுங்க. ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை உங்களுடைய கைக்கு வருங்க. நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விடும் சூழல் உருவாகுங்க. இது போன்ற நேரங்களில் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயல்களிலும் ஈடுபட வேண்டாங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஆலோசித்து சிந்தித்து செயலாற்றுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் சாதகமான தீர்ப்பை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய மனைவி வழியில் எதிர்பாராத லாபம் கிடைக்க இருக்குது. அதே போல நண்பர்களாலும் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கடகராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசியில் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு வக்ரம் பெறும் பொழுது உத்தியோகத்தில் திடீர் மாற்றம் வரலாங்க. நீங்கள் நினைத்த பொருள் கிடைக்காமல் போகலாம். நீண்ட நாளைக்கு முன் தோன்றி மறைந்த நோய் மீண்டும் தலை தூக்கலாங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியங்க. பிறகு பார்த்து கொள்ளலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அலட்சியமாக விடும் பட்சத்தில் அது விரைய செலவுகளில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. நீண்ட நாளைக்கு முன் தோன்றி மறைந்த நோய் மீண்டும் தலை தூக்கலாம். உத்தியோகத்தில் அனைத்து பொறுப்புகளையும் தன்வசம் வைத்திருப்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். முக்கியமாக அலுவலக ஆவணங்களை கையாள்பவர்களும் அலுவலக பணப்பொறுப்பில் உள்ளவர்களும் அதிக கவனம் அவசியங்க. வீண் பழி வரும் வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. அதே நேரத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதி என்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தலை தூக்குங்க. எதிரிகளுடைய தொல்லைகளால் மனக்கவலை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை ஏற்படுகிறதுங்க. அதாவது கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். அதே நேரம் அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கம் இருக்குதுங்க. இந்த செவ்வாய் பார்வை இருப்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. இதனால் உடல் நலத்தில் திடீர் திடீரென சீர்கேடுகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படுங்க. கடன் சுமை அதிகரிக்குங்க. கடமையில் தோய்வு ஏற்படும் நேரமாக இந்நேரம் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்திலும் தொழிலாக இருந்தாலும் மனம் அதில் ஒரு நிலைப்படாதுங்க. அடிக்கடி தடுமாற்றமும் இரட்டித்த சிந்தனை உருவாகுங்க. வருமானம் ஒரு மடங்கு வந்தால் செலவு இரு மடங்காக வந்து சேருங்க. மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தற்போது நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகமான செவ்வாய் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. தொழில் குறுக்கீடுகள் அதிகரிக்கும். அதே போல வியாபார போட்டிகளை சமாளிக்க முடியாமல் தத்தளிப்பீங்க. பிள்ளைகளால் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. கூடுமான வரைக்கும் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதை கவனித்துக் கொண்டே இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல இடம் பூமியால் வில்லங்கங்கள் ஏற்படலாம். வாகன பழுதுகளால் வாட்டம் ஒண்ணுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையுங்க. சிலருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையாலும் பிரச்சனைகள் வரலாங்க. உத்தியோகத்தில் வீண் பழிகள் ஏற்பட்டு விலகும் சூழ்நிலை ஏற்படலாங்க. அதனால் இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனத்தோடும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல செவ்வாய் நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்ரமும் பெறுகிறாரு. கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இத்தருணங்கள்ல வக்ரமும் பெறுகிறாருங்க. யோகம் செய்யும் கிரகம் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. தொழில் மாற்றங்கள் சிந்தனைகள் அதிகரிக்குங்க. நண்பர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் கூட போகலாங்க. பிள்ளைகளால் வரும் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகுங்க. நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் மிக மிக அவசியங்க. அதே போல இக்காலகட்டத்தில் மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அதாவது மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வருவது என்பது அற்புதமான ஒரு நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதனால் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு கிடைக்க இருக்குது. ஒளிமயமான எதிர்காலம் அமைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏட்டில் உள்ள லாபம் எழுத்தில் கிடைக்காது என்பது போல விரயங்கள் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லைகள் உண்டு. கலைஞர்களுக்கு அதிக முயற்சியின் பேரில் தான் எதிலும் வெற்றி பெற முடியுங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் தேவை. பெண்மணிகளுக்கு விரயங்கள் அதிகரிக்குங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. இக்காலகட்டங்களில் சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் இன்னும் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சில நேரங்களில் சுய கௌரவம் இழக்கும்படியான சூழல் அமையுங்க. ஒப்பந்தங்கள் ரத்தாகி சிறு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. கையெழுத்து போடும் பொழுது கவனமாக போடுங்க. அதே போல ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்து கையெழுத்திடுவது மிக மிக நல்லதுங்க. அதே போல கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் உண்டு. தொழில் குறுக்கீடுகள் வரலாங்க. வீண் பழி சுமத்தப்படலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பெண்களால் அவபாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிக கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அஷ்டமியில் பைரவரை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.